நமஸ்காரம், welcome to Sarada Samaiyal. நான் சாரதா. இன்றைக்கி சாரதா சமையல் நம்ம பார்க்க போகிறது பச்சை மிளகு. இப்போ வந்து வின்டர் சீசனில் கிடைக்கும். அதுவும் மா இஞ்சி வச்சு ஒரு சிம்பிளான ஊறுகாய். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அது பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். ஊறின பிறகு ஒரு 10 நாள் கழித்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். நான் பச்சை மிளகு எடுத்திருக்கேன். இது நல்லா நல்லா பச்சையாக இருக்குது, நல்லா காரமாக கூட இருக்குது. அப்புறம் மா இஞ்சி, எலுமிச்சம்பழம், இதை மூணுத்தையும் நல்லா அலம்பிட்டு துணியில் காய வச்சு தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணணும். நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகு வந்து இது மாதிரி பெரிய பெரிய எவ்வளோ எவ்வளோ பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மா இஞ்சி வந்து இது மாதிரி ஜூலியன்னாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்திருக்கேன். உப்பு, மஞ்சப்பொடி, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். நான் ரெண்டுமே ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு கிளாஸ் பவுலில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது கூட வந்து கல் உப்பு நான் வாணலியில் போட்டு வறுத்துட்டு பொடி பண்ணியிருக்கேன், அதை போட்டுடுறேன். அப்புறம் மஞ்சள் பொடி. ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் லெமன் ஜூஸ் விடணும். நான் ஒரு 5 பழம் கட் பண்ணி ஜூஸ் எடுத்திருக்கேன். சீட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை இதில் விடலாம். ஆக்சுவலாக மூழ்கணும், ஆனால் இது கொஞ்சம் நேரத்துலேயே வந்து உப்பு சேர்ந்தால் தண்ணி விட்டுக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். டெய்லி வந்து 2-3 தடவை கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அப்புறம் ஒரு 5 நாள் கழித்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பச்சை மிளகு மாயிஞ்சி வந்து எலுமிச்சப்பழ ஜூஸில் ஊற வச்சோம்னா நல்லா ஊறிடுச்சு. இது கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தான் வந்து பாட்டிலில் போட போகிறேன். இதை பாட்டிலில் போட்டுட்டு இதையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எவ்வளோ நாளானும் வச்சு சாப்பிட்லாம். இது மோர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இல்லாட்டி கூட நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாய் ஒரு மாதிரி இருந்ததுன்னா ஒரு துண்டு இஞ்சி எடுத்து போட்டு வாயில் போட்டுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ வந்து இதை நம்ம பாட்டிலில் போட்டுடலாம். இதெல்லாம் எண்ணெயே இல்லாத ஒரு ஊறுகாய். நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ அது மூழ்கிற அளவு ஜூஸ் இதில் விட்டுடலாம்.
இதை அப்படியே ஒரு கப்பில் வச்சுட்டு முதல்ல இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வந்துட்டு ஜூஸ் கூட ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை மூடி வச்சுட்டு இதையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை தனியாக சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிடணும். இந்த எண்ணெயே இல்லாத மாயிஞ்சி பச்சை மிளகு ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம வந்து தொட்டுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி நம்ம சும்மா சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் சம்டைம்ஸ் சாலடு ஏதாவது பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போடணும், ஜூஸ் போடணும்னா இதை எடுத்து சேர்த்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் அப்பப்போ அப்படிலாம் பண்ணிப்போம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஃப்யூஷன் நம்ம பண்ணுற சமையலில். நீங்களும் இந்த மாதிரி இந்த சீசனில் இப்போ நம்மளுக்கு மாகாளி கிழங்கு, மாயிஞ்சி, பச்சை மிளகு இதெல்லாம் கிடைக்கும். கிடைக்கும் போது இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு சம்மரில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sarada Samaiyalukku இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.